அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவினில் தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாளில் நாம் அவசியம் செய்ய வேண்டிய 5 செயல்களை பற்றியும், அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய பொருட்களை பற்றியும், அவசியம் அனைவரும் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரங்களை பற்றி தான் இந்த பதிவினில் நாம் பார்க்க போகிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் புத்தாண்டான சித்திரை முதல் நாளை சித்திரை விஷு என்றும் விஷு புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. சூரியன் தன்னுடைய உச்ச வீடான மேச ராசியில பிரவேசம் செய்கிற ஒரு நன்னாள் தான் இந்த சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம். மாதத்தின் முதல் நாள், ஆண்டினுடைய முதல் நாள். இந்த முக்கியமான நாளில் நம்ம செய்கிற எந்த ஒரு நல்ல விஷயங்களும் மங்கள காரியங்களும் ஆண்டு முழுவதும் தொடர்ந்து நம்முடைய இல்லங்களில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெருக செய்யும். தமிழ் புத்தாண்டான சித்திரை முதல் நாளான இந்த நன்னாளில் நம்ம தொடங்குற எல்லா செயல்களும் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள் நிச்சயம் நடக்கும் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் நம்ம செய்ய வேண்டிய 5 முக்கியமான செயல்களை பற்றி முதல்ல பார்ப்போம். முதலாவதாக, இந்த நன்னாளில் அனைவரும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழ வேண்டும். பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து கண் விழிக்கும் போதே நாம் மங்கள பொருட்களை முதலில் கண் குளிர காண வேண்டும். அந்த மங்கள பொருட்களை முதல் நாள் மாலையே நாம் தயார் செய்து நம்முடைய பூஜை அறையில் வைத்துறதுன்றது மிக மிக நல்லது. இந்த மங்கள பொருட்களை தயார் செய்ததுக்கு முதல்ல 3 ஒரு பெரிய தாம்பாள தட்டு மாதிரி தட்டை எடுத்துக்கணும். அதில் முதல் தட்டில் நீங்கள் மா, பழா, வாழை என்ற முக்கனிகள் இதை மூன்றையும் அவசியம் வைத்துவிட்டு அதன் பின்பு உங்களால் முடிந்த பழ வகைகள் அனைத்தையுமே நீங்கள் அந்த தட்டினில் வைக்கலாம். மாம்பழம் குறைந்தது 3 எண்ணிக்கையில் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். பலாப்பழம் குறைந்தபட்சம் 5 சொலைகளையாவது வாங்கி வைக்க வேண்டும். வாழைப்பழம் ஒரு சீப்பு. அதற்கு மேற்கொண்டு உங்கள் விருப்பப்படி நீங்கள் பழங்களை அந்த தட்டினிலே வைத்து தயார் செய்யலாம். அடுத்ததாக இரண்டாவதாக ஒரு தட்டில் நீங்கள் மங்கள பொருட்களை வாங்கி வைக்கணும். மங்கள பொருட்கள்னா முக்கியமாக அதில் கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, இப்படி மங்கள பொருட்களை அந்த ஒரு தட்டில் முழுவதுமாக வைக்கணும். மூன்றாவதாக ஒரு தட்டில் சிலர் தமிழ் புத்தாண்டுக்காக புத்தாடையெல்லாம் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த புத்தாடைகளையும், அதன் பிறகு சிலர் புதிதாக வாங்கியுள்ள நகை, அதாவது தங்க நகைகளையோ அல்லது வெள்ளி நாணயங்களையோ அந்த தட்டில் வைக்கலாம். அல்லது நீங்கள் பயன்படுத்தும் உங்கள் நகையையும் அந்த தட்டினில் வைத்து நீங்கள் தயார் செய்யலாம். அதன் பின்பு அவசியம் உங்கள் கை நிறைய சில்லறை காசுகளையும் அந்த தட்டில் வைத்து இப்படியாக இந்த 3 தட்டுகளையும் நீங்கள் தயார் செய்து முதல் நாளே உங்கள் பூஜை அறையில் வைத்திடணும்.
மறுநாள் அதிகாலையில், அதாவது தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாளில் எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முதலில் அந்த மங்கள பொருட்களில் தான் நீங்கள் கண் விழிக்க வேண்டும். உங்கள் பூஜை அறையில் சென்று அந்த மங்கள பொருட்களை நீங்கள் கண்குளிர காண வேண்டும். அதன் பின்பு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் துவங்கலாம். இரண்டாவதாக, இந்த தமிழ் புத்தாண்டாகிய சித்திரை முதல் நாளில் அவசியம் உங்களால் முடிந்த பொருட்களை தானமாக இயலாதவர்களுக்கு அவசியம் தர வேண்டும். மூன்றாவதாக, நிவேதனமாக இந்த சித்திரை முதல் நாளில் அறுசுவை உணவை நீங்கள் செய்து வைத்து நீங்கள் நிவேதனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நான்காவதாக, அன்றைய தினம் அவசியம் மாலையில் ஆலயம் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது என்பது மிக மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு நிச்சயம் பெற்றுத்தரும். அடுத்ததாக, அன்றைய தினம் சித்திரை முதல் நாளில் நீங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று இந்த 3 தெய்வங்களையும் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டும். தமிழ் புத்தாண்டன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து மங்கள பொருட்களை கண்குளிர கண்டு உங்களுடைய வேண்டுதல்களை மகாலட்சுமி தாயாரிடம் நீங்கள் வைக்கலாம். மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் வேண்டுதல்கள், உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும், உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரிய தடைகள் இருந்தாலும் அது நீங்குவதற்காகவும், திருமண தடை நீங்குவதற்கும், நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் அமைவதற்கும், குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, வீடு மனை வாங்குவதற்கு, இப்படியாக உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரிடம் மனமுருகி சொல்ல இந்த புத்தாண்டு நிறைவடைவதற்குண்டாகவே உங்களுடைய விருப்பங்கள், வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். அடுத்ததாக, இந்த தமிழ் புத்தாண்டு அன்று அனைவரும் அவசியம் எளிமையாக வாங்கி வைக்கக்கூடிய ஒரு 3 பொருட்களை காஞ்சி மகா சுவாமிகளே சொல்லியிருக்கிறார். அந்த பொருட்கள் என்னென்ன என்பதனை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக பால், இரண்டாவதாக உப்பு, மூன்றாவதாக ஊறுகாய். இந்த 3 பொருட்களை அனைவராலும் எளிமையாக எளிதில் வாங்க முடியும். எனவே இந்த 3 பொருட்களும் அவசியம் அந்த நாளில் நாம் வாங்கி வைத்து வழிபட மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார். வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். இந்த நாளில் நாம் வாங்கி வைக்கும் இந்த எளிமையான பொருட்களால் இந்த ஆண்டு முழுவதுமே நம் வீட்டில் சந்தோஷமும் செல்வ செழிப்பும் நிலைத்து நீடித்து இருக்கும். அடுத்ததாக, இந்த தமிழ் புத்தாண்டன்று அவசியம் சொல்ல வேண்டிய 3 முக்கியமான மந்திரங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலாவதாக பிரம்ம காயத்ரி மந்திரம். ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத்.
அடுத்ததாக ஸ்ரீனிவாச காயத்ரி மந்திரம். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிரபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். மூன்றாவதாக நாம் சொல்ல வேண்டிய சிவகாயத்ரி மந்திரமானது ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இப்படியாக தமிழ் புத்தாண்டன்று இந்த 3 மந்திரங்களையும் எளிய மந்திரங்களையும் எளிமையாக அனைவருமே சொல்லலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், தேவாரம், திருவாசகம், அபிராமி அந்தாதி, முருகன் பாடல்கள், விநாயகர் பாடல்கள், இப்படி உங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாடலாம். அன்பு நேயர்களே, தமிழ் புத்தாண்டாகிய இந்த சித்திரை முதல் நாளில் அனைவருமே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நான் சொல்லும் இந்த விஷயங்களை அனைவருமே கடைபிடித்து இந்த ஆண்டு முழுவதும் அனைவருமே அனைத்து செல்வ வளங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று இன்பமாக இருக்க நான் இறைவனை மனமாற பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவினை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே மறக்காமல் இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தொடர்ந்து இது போன்று ஆன்மீக தகவல்களை கேட்பதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் அனைவருமே சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.